நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். போன கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா குஷானர்கள் அவங்களோட ஆட்சி சிறப்பை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது குப்தர்களோட ஆட்சி சிறப்பு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர் முதலாம் சந்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் வெற்றிகள் குறித்து கூறும் கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டு. அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் ஹரிசேனர். அவர் வந்து சமுத்திரகுப்தரின் அமைச்சரவையில் இருந்தார். கு உஜ்ஜயினியை கைப்பற்றியவர் இரண்டாம் சந்திரகுப்தர். குப்தர்களின் ஆட்சி மொழி சமஸ்கிருதம். இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் சமுத்திரகுப்தர். குப்தர்களின் காலம் இந்திய வரலாற்றின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது. குப்தர்கள் காலத்தில் வாழ்ந்த கணிதம் மற்றும் வானியல் அறிஞர்கள் ஆரியப்பட்டர் மற்றும் வராகமிகிரர். அதனால தான் நம்மளோட ஃபர்ஸ்டோட சேட்டலைட்டோட பேர் ஆரியப்பட்டா அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. குப்தர்கள் காலத்தில் வாழ்ந்த மருத்துவ அறிஞர்கள் சரகர், சுசுருதர், தன்வந்திரி. குப்தர் காலத்தில் எழுப்பப்பட்ட துருப்பிடிக்காத இரும்புத்தூண் மெஹரோலி. நாளந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் குமாரகுப்தர். இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து குமாரகுப்தர் வெளியிட்ட கோல்டு காயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பயணி பாகியான். அவர் தான் இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு சீ பயணின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாகியான் தான். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் காளிதாசர். காளிதாசர் எழுதிய நாடக நூலின் பெயர் சாகுந்தலம். வெள்ளி நாணயம் வெளியிட்ட முதல் மன்னர் இரண்டாம் சந்திரகுப்தர். குப்தர் கால பல்கலைக்கழகம் நாளந்தா. அந்த நாளந்தா பல்கலைக்கழகம் தான் குப்தர் காலத்தில் ஆரம்பித்து ஃபேமஸாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேலு சில படையெடுப்புனால விட்டு போயிட்டு அதுக்கப்புறமேலு அதை புதுப்பிச்சிருக்காங்க. நாளந்தா பல்கலைக்கழகம் தற்பொழுது புதுக்கி புதுப்பிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாளந்தா பல்கலைக்கழகத்தின் தற்போதைய துணைவேந்தர் பொருளாதார நோபல் பரிசு பெற்ற டாக்டர் அமர்த்தியா சென். குப்தர் கால ஓவியங்கள் காணப்படும் இடம் அஜந்தா. பதினெட்டு புராணங்கள் குப்தர் காலத்தில் தொகுக்கப்பட்டது. பஞ்சதந்திர கதைகள் குப்தர் காலத்தில் இயற்றப்பட்டது. அந்த பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் விஷ்ணு சர்மா. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பழமை மாறாத நாளந்தா பல்கலைக்கழக தோற்றத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
குப்தர்களோட தலைநகரம் உஜ்ஜயினி. தான் வீணை வாசிப்பது போல நாணயம் வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தா சமுத்திரகுப்தர். நாணயத்தில் முதல் பெண் உருவம் அது யாரு உருவம்னாக்கா சமுத்திரகுப்தர் மனைவி குமாரதேவி உருவம் தான் பொறிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க லிச்சாவியனோட இளவரசி, அதாவது ராஜகுமாரி அவங்க. இரண்டாம் சந்திரகுப்தரின் சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தர். இந்தியாவுக்கு வந்த முதல் சீன பயணி பாகியான், ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயம்தான் இது. இரண்டாம் சந்திரகுப்த குப்தர் அவையில் நவரத்தினங்கள் என்ற ஒன்பது அறிஞர்கள் இருந்தனர். இந்திய ஷேக்ஸ்பியர், அதாவது காளிதாசர் இயற்றிய நூல்கள் இப்போ பார்க்க போகிறோம். நாடகங்கள்னு பார்த்தீங்கன்னா சாகுந்தலம், விக்கிரம ஊர்வசியம். காவியங்கள்னு பார்த்தா ரகுவம்சம், குமார சம்பவம். விக்ரமாதித்தன் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள், அதாவது ஒன்பது நவரத்தினங்கள்னு சொன்னாங்களே அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். காளிதாசர் அவர் நாடக ஆசிரியர், அவர் வந்து இந்திய ஷேக்ஸ்பியர்னு அழைக்கப்படுகிறோம். தன்வந்திரி ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை. ஆரியப்பட்டர் கணித வானவியல் மேதை. வராகமிகிரர் கணித ஜோதிட வல்லுனர். அமரவர்மர் வடமொழி அகராதி ஆசிரியர். பரத முனிவர் நாட்டிய ஆசான். பிரம்மகுப்தர் இயற்பியல் மேதை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வராகமிகிரோட படத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. விசாகதத்தர் இயற்றிய நாடகம் முத்ரா ராட்சசம். சூத்திரர் இயற்றிய நாடகம் மிருக சகடிகம். இப்போ நீங்கள் பார்த்து கொடுக்குற இந்த படத்தில் உள்ளது துருப்பிடிக்காத இரும்பு தூண் மெஹ்ரோலி, இது பார்த்துட்டு இருக்கீங்க. நண் குப்தர்கள் நண்பர்கள் அனைவரும் பாருங்கள், இந்த கிளாஸில் நீங்கள் குப்தர்கள் பற்றின சில இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தீங்க. இது அடுத்த கிளாஸ்லேயும் இது தொடர்பான வரலாற்று குறிப்புகள்லாம் பார்க்க இருக்கீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.